அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க, அதெல்லாம் செய்ய முடியாது. மாற்ற முடியாது என்று ஒன்று இருக்கிறதா? மாற்ற முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் இன்றைய அதே மக்காவில், எந்த மக்காவில் விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அதே மக்காவில் வெற்றி வாகை சூடிய மிக பெரும் தலைவராக நின்றிருக்க முடியுமா? மாற்ற முடியாது என்பது எது இருக்கிறது? அல்லாஹ்வுடைய உதவி என்பது நம்முடைய உதவிக்கு பின்னால் இருந்தால் முன்னால் நிற்பவன் எவனாக இருந்தாலும் அசைக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுப்பான் அல்லவா? நீங்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்கிறீர்களா? அடுத்த நொடி உங்களை மக்கள் நிராகரிப்பார்கள். அட எதிர்ப்பிலே வளர்ந்த மார்க்கம் இந்த மார்க்கம், அடக்குமுறையில் வளர்ந்த மார்க்கம் இந்த மார்க்கம். அதை எப்போது ஒரு மூமின் எதிர்த்து நின்று தன்னுடைய மார்க்கத்தால், தன்னுடைய விடாமுயற்சியால், தன்னுடைய அசைந்து கொடுக்காத தன்மையால், தன்னுடைய உறுதிப்பாட்டால், தன்னுடைய கல்வியால், தன்னுடைய போராடும் திறனால் எப்போது அந்த எதிர்ப்பை எதிர்த்து நிற்கிறானோ அன்றைக்கு இந்த மார்க்கத்தை உயரக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நீ செய், மற்ற ரிசல்ட்டை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் புறமுதுகிட்டு ஓடினாலோ, எதிரிகளை பார்த்துவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கிக் கொண்டாலோ, வேறு வேலைகளை பார்த்துவிட்டு ஒதுங்கிக் கொண்டாலோ, அந்த கல்வியை ஏற்றுக்கொண்ட சமூகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பிலிருந்து விலகிச் சென்றாலோ, இந்த சமூகத்திற்கான பொறுப்பை ஏற்பதை விட்டு நீங்கள் பின்தங்கி நின்றாலோ, அடி ஓட ஓட அல்லாஹ் அடி, ஓட ஓட அடித்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹ். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால், எதிர்த்து நின்று கேட்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு பலகீனமானவர்களாக இருந்தாலும் உங்களுக்கான உதவியை வானத்திலிருந்து வானவர்களை இறக்கியாவது உறுதி செய்வான் அல்லாஹ். ஆனால் பயந்து போய் பின்வாங்கினால் இழிவை தருவான், அசிங்கத்தை தருவான், அவமானத்தை தருவான், அருவருப்பை தருவான்.